Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கள் புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கள் நான் சொல்கிறேன், அதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரதையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள்: இது ஒரு நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து, முதல் எழுத்து வந்து சு அப்படிங்கிற எழுத்தில் தொடங்கும். இறுதி எழுத்து வந்து ரி அப்படிங்கிற எழுத்தில் முடியும். இது ஒரு பெயர். இடையில இருக்கக்கூடிய இரண்டே எழுத்துக்கள் தான். ரொம்ப எளிமையான ஒரு பெயர் தான், பரிச்சயமான ஒரு பெயர் தான். கண்டுபிடிச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.